அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜிசாட் டுவெண்ட்டி செயற்கைக்கோளை இன்று விண்ணில் செலுத்துகிறது SpaceX Falcon nine rocket. Elon மஸ்கின் Space X நிறுவனம் ஜிசாட் டுவெண்ட்டி தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை ஏவுவதற்காக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இஸ்ரோவுடன் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஏவுதல் ஸ்பேஸ் எக்ஸின் ஃபால்கான் நைன் ராக்கெட்டை பயன்படுத்துவதாகும். இந்த ஒத்துழைப்பு இஸ்ரோ மற்றும் Space X இடையிலான முதல் பெரிய வணிக கூட்டாண்மை ஆகும். மஸ்குடன் நெருக்கமாக தொடர்புடைய அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தின் கீழ் முதல் ஒப்பந்தம் இதுவாகும். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடையுள்ள ஜிசாட் டுவெண்ட்டி என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த தயாராகி வருகிறது. இது செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் புதிய சகாப்தத்தில் இந்தியா நுழைவதை குறிக்கும் முயற்சியாகும். நான்கு டன்களுக்கு மேல் சுமைகளை தூக்கும் திறன் கொண்ட ராக்கெட்டில் இஸ்ரோ தொடர்ந்து பணிபுரிந்து வரும் நிலையில் ஜிசாட் டுவெண்ட்டி ஏவுதலுக்கான எலான் மஸ்கின் Space X Falcon nine rocket பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ரோவின் தற்போதைய முதன்மை ராக்கெட் எல்விஎம் த்ரீ ஜிசாட் இருபதுக்கு ஏழ்நூறு கிலோ குறைவாக குறைந்த நான்கு டன்களை மட்டுமே சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த செயற்கைக்கோள் இந்திய தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு சான்றாகும். செலவு குறைந்த காகா பேண்ட் உயர் செயல்திறன் செயற்கைக்கோள் ஹெச்டிஎஸ் சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சேவைகளை முதன்மையாக பிராட்பேண்ட் இணைப்பையும் ஐஎஃப்எம்சி மற்றும் செல்லுலார் பேக்ஸ்கால் சேவை சேவைகளையும் குறிவைக்கிறது. குறிப்பாக தொலைதூர மற்றும் இணைக்கப்படாத பகுதிகளுக்கு சேவைகளை வழங்குவதற்காக இது ஏவப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் அமெரிக்காவின் கேப் கானாவரில் இருந்து ஏவப்படும். மேலும் பதினான்கு ஆண்டுகள் இது செயல்பாட்டில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொலைதூர பகுதியில் உட்பட இந்தியாவின் இந்தியா முழுவதும் முக்கிய இணையம் மற்றும் தகவல் தொடர்பு சேவைகளை இது வழங்குகிறது. என்எஸ்ஐஎல் உறுதிப்படுத்தப்பட்டபடி ஜிசாட் டுவெண்ட்டியில் உள்ள ஹெச்டிஎஸ் திறனின் பெரும்பகுதி ஏற்கனவே இந்திய சேவை வழங்குநர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த செயற்கைக்கோள் பான் இந்தியா கவரேஜை வழங்கும் முப்பத்தி ரெண்டு பீம்களை கொண்டுள்ளது.
அந்தமான் மற்றும் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகள் போன்ற தொலைதூர பகுதிகளும் கூட அதன் வரம்பை விரிவுபடுத்துகிறது. அதன் திறன்களை சிறப்பித்து காட்டும் வகையில் ஜிசாட் இருபது ஆனது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஜிபிபிஎஸ் ஹெச்டிஎஸ் திறனை வழங்கும் என்று என்எஸ்ஐஎல் தெரிவிக்கிறது. இது தொலைதூர பகுதிகளில் கோரும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள ஒரு சில தனியார் செயற்கைக்கோள் நிறுவனங்கள் இஸ்ரோவுடன் ஒப்பிடும்போது குறைந்த செலவை காரணம் காட்டி ஸ்பேஸ் எக்ஸின் ராக்கெட்டுகளை தேர்ந்தெடுத்தாலும் இந்திய விண்வெளி நிறுவனம் அதன் திறன்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. இஸ்ரோ அதன் செமி கிரையோஜெனிக் என்ஜினில் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வருகிறது. இது நான்கு டன் பேலோடுகளை சுமந்து செல்லும் ராக்கெட்டுகளுக்கு முக்கியமானது. ஒரு முக்கிய தருணத்தை எதிர்பார்த்த இஸ்ரோ இந்த ஆண்டு அதன் அரை கிரையோஜெனிக் இயந்திரத்தை சோதித்துள்ளது. இது திரவ ஆக்சிஜன் எல்ஓஎக்ஸ் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் உந்து சக்தி கலவையை பயன்படுத்துகிறது. இது எதிர்கால ராக்கெட்டுகளின் பூஸ்டர் நிலைகளுக்கு சக்தி அளிக்கிறது. Space X ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? இஸ்ரோ பாரம்பரியமாக பிரான்சின் ஏரியன் ஸ்பேஸை கனரக செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு சார்ந்துள்ளது. இருப்பினும் ஏரியன் space தற்போது செயல்பாட்டு ராக்கெட்டுகள் இல்லாததால் உக்ரைன் மோதலால் ரஷ்யாவின் விருப்பங்களும் தற்போது கிடைக்கவில்லை மற்றும் சீனா வரம்பற்று இருப்பதால் Space X சிறந்த தேர்வாக இருக்கிறது. இந்தியாவில் உயர் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை ஏவுதலுக்கு தற்போது ராக்கெட் கிடையாது. அதை தயாரிக்க முயற்சியிலும் இந்தியா ஈடுபட்டு வருகிறது. Next generation launch vehicle N G L V என்று கூறுவோம். இது தொடர்பான வீடியோ ஏற்கனவே நமது யூடியூப் சேனலில் உள்ளது. அதனோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் சென்று அதனுடைய டீட்டெயிலை பார்த்து கொள்ளுங்கள். Space X இந்த செலுத்துவதற்கு சிறந்த தேர்வாக உள்ளது. இஸ்ரோவின் வணிக பிரிவான new SpaceX India limited N S I L தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ராதாகிருஷ்ணன் துரைராஜ் கூறுகையில், Space X உடனான இந்த முதல் ஏவுதலில் எங்களுக்கு நல்ல ஒப்பந்தம் கிடைத்துள்ளது. ஏவுதல் அறுபது முதல் எழுபது மில்லியன் டாலர் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. Space X மற்றும் இஸ்ரோ ஆகியவை குறைந்த விலை செயற்கைக்கோள்களை ஏவுதலுக்கு உலகளாவிய சந்தையில் போட்டியாளர்களாக காணப்பட்டாலும் Space X தொழில்துறையில் முன்னணியில் உள்ளது. எதிர்கால ஒத்துழைப்புகள். ஜிசாட் இருபதை ஏவுவதற்கு கூடுதலாக Space X மற்றும் இந்தியா ஒரு விண்வெளி வீரரை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு I S S அறுபது மில்லியன் டாலர் செலவில் அனுப்ப மற்றொரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது.
தனித்தனியாக இந்தியாவில் ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையின் ஒப்புதலுக்காக எலான் மஸ்க் வற்புறுத்தி வருகிறார். இது முதலில் இந்திய பாதுகாப்பு தரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த ஒத்துழைப்பு மேம்பட்ட விண்வெளி பயணங்களுக்கு ஸ்பேஸ் எக்ஸின் இந்தியாவில் வளர்ந்து வரும் ஒரு நம்பிக்கையை எடுத்துக்காட்டுகிறது. உலகளாவிய விண்வெளி கூட்டாண்மைகளின் வளர்ச்சியடைந்து வரும் இயக்கவியலை இது பிரதிபலிக்கிறது. இந்த இந்தியாவின் ஜிசாட் இருபது செயற்கைக்கோள் வெற்றியடைய அனைவரும் வாழ்த்துவோம். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.